கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து palakkad வரைக்கும் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு எங்களோட ப்ரோக்ராமு. போகிற வழியில் வந்து கோயம்புத்தூர் தாண்டி palakkad போகிற வாளையார் போகிற வழியில் ஒரு கடையில் சாப்பிட்டுட்டு திருப்பி அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு palakkad நோக்கி போனோம். palakkad டவுனுக்குள்ளெல்லாம் போயிட்டு சுற்றிட்டு திருப்பி வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பக்கம் லாட்ரி சீட்டு விற்றுட்டு இருந்தாங்க. சரி, நமக்கு ஒரு லாட்ரி சீட்டு வாங்கி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு லாட்ரி சீட்லாம் வாங்கிட்டு திருப்பி வர வழியில் வந்து ஹாட் சிப்ஸ், ஏன்னா கேரளா போனாவே வந்து இந்த சிப்ஸ் வந்து நேந்திர சிப்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. சரி, நான் அது ஒரு கடையில் சாப்பிட்டுட்டு திருப்பி கார் எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு இடத்துல வந்து பார்த்தா அந்த மலைப்பாங்கான இடம் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. எங்களுக்கு ஒரு சின்ன ஆசை, அந்த கேரளாவில் ஒரு கிராமத்துக்குள்ளே போய் அந்த ஊர் அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. சரின்னு கார் வந்து மெயின் ரோட்டில் பார்க் பண்ணிவிட்டு, ஏன்னா அந்த ஊருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ரோடாக தான் போகும். சரின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறப்ப தான் வந்து அந்த சைடு கிராஸ் பண்ணுறப்ப வந்து ரயில்வே தண்டவாளம் ட்ரெயின்லாம் போச்சு. அது போனதுக்கப்புறம் தான் தாண்டி அந்த கேரளா ஒரு மலையோரமாக இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு அப்படியே போனோம் ஒத்தையடி பாதையில். சரின்ட்டு கொஞ்சம் தூரம் அந்த ஊர் அமைப்பெல்லாம் அப்படி பார்த்தோம். ஆங்காங்கே வந்து சின்ன சின்ன பங்களா, சின்ன வீடுகள், எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு புல்வெளி, மரங்கள் தான். சுற்றிலும் ஒரு வீடு இருக்குன்னா வீடை சுற்றிலும் மரங்கள் அடர்ந்து காணப்படும். சரின்னு அது ஒரு பார்த்திங்கன்னா மண் தடம், ஒத்தையடி இப்படிலாம் போச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அந்த கிராமங்களுக்குள்ளே கொஞ்ச நேரம் நடந்து போய் அப்படியே பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்டலாம் கொஞ்ச நேரம் பேசுகிறது, ஏதாவது ஃப்ளாட்டு வந்து சேலுக்கு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க கூட அப்படியே பேசிட்டு திருப்பி வந்து, ஆனால் அந்த ஊருக்கு வந்து பஸ் வசதியே கிடையாது. ஏன்னா இந்த ரயில்வே ட்ராக் இருக்கனால இந்த ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்கள இந்த ட்ராக்கை தாண்டி தான் அவங்க ஊருக்குள்ளே போயாகணும், அப்படி ஒரு அமைப்பு. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு திருப்பி ஒத்த வழியாக வந்து இந்த ரயில்வே ட்ராக்கெல்லாம் திருப்பி தாண்டி நாங்கள் அந்த கார் இருக்கக்கூடிய மெயின் ரோட்டுக்கு வந்தோம். திருப்பி அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு திருப்பி கோயம்புத்தூர் போகிற வழியில் ஒரு சிப்ஸு, ஏன்னா கோயம்புத்தூர் போனாவே வந்து இந்த ஹாட் சிப்ஸு வந்து வாங்குறது வழக்கம். அது மாதிரி அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பேக்கரி கடையிலலாம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு டீலாம் சாப்பிட்டுட்டு, சரி அங்கே அந்த கடையிலலாம் சிப்ஸு, நேந்திர சிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு திருப்பி என்ன பண்ணோம்னா திருப்பி கார் எடுத்துகிட்டு கோயம்புத்தூர் நோக்கி அப்படியே வந்தோம். வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயின் ரோடு ஓரமாக வந்து ஒரு உயரமான ஒரு பாறை, மலைப்பாறை மாதிரி இருந்தது. சரி அங்கே ஏறி நின்று பார்த்தோம்னா ஏதோ வியூஸு தெரியும், அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி நின்னோம். சூப்பராக வியூஸ் எல்லாம் அழகாக இருந்தது, அந்த மலைப்பாங்கான ஏரியா, மலையெல்லாம். சரி நான் அதெல்லாம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா காற்று வீசும் அப்படியே மேலே அந்த உச்சி, மலை உச்சி மேலே. சரி அந்த காற்றுலாம் அனுபவிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி ஊருக்கு வரதுக்குள்ளே நைட் ஆயிடுச்சு.